அடி ஒண்ணு தாண்டி. ஏ லூசு.
ஐயோ, என்னை புகழாதீங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஐயோ ஐயோ ஐயோ, வெக்கத்தை கிக்கத்தில் வச்சுக்க. அடி பைத்தியம் முடிச்ச சிரிக்கி காது கேட்குதா இல்லையா? சோறு திங்கிறியா, சோத்தை விட்டு பீய திங்கிறியா? அறிவு வேண்டாம் உனக்கெல்லாம். எதுக்குடி வந்த? அடி பைத்தியம் முடிச்சவள. ஏ உன்னை தாண்டி. ஏ டான்ஸு கேக்குதா இல்லையாடி?
என்ன டாக்ஸியா? டாக்ஸியா?
டான்ஸு டான்ஸு அடிச்சு கடாப்புல திருப்பிட வேண்டி பைத்தியம் முடிச்ச சிரிக்கி.
ஆளு முகரை பாரு, உனக்கெல்லாம் கொஞ்சமா சூறு இருக்கா, சொர்ணம் இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, ரோசம் இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, சூம்பு இருக்கா, சுருக்கி இருக்கா, ஓரமா இருக்கா, ஒட்டி இருக்கா, தெக்க இருக்கா, வடக்க இருக்கா, மேற்க இருக்கா, கிழக்க இருக்கா.
அப்பாடா, ஓப்பன் ஆயிடுச்சுடா.
என் வெண்ண என் மொச வெண்ண போடுற வீட்டுல உன் பொட்டி தாளிச்சு போய் நினைச்சுக்க. யாருகிட்ட காமிக்கிற ஓட்டத்தை இழுத்து வச்சு அறுத்து விடுவேனாக்க.
வா வா வா, நைஸ்.
ஆளு முகரை பாரு. உன்னை திட்டுறேன்.
இந்த பாட்டு எந்த படத்துல வருதுமா?
ஏய், நான் பாடிட்டு இருக்கேன் நினைக்கிறியா?
நல்லா இருக்குமா? நைஸ். சக்கடி கடை சக்கடி கடை சக்கடி கடை தீக்கடி கடை தும்படி கடை டங்கடி கடை அங்கே திங்கள் படி ஜங்குடி குடி இங்குடு போட்டு இங்கே.
உன்னை திட்டிட்டு இருக்கேன், அறிவு கட்ட முட்டா பையனே.
இது நல்லா இருக்கு இந்த பாட்டு. புது படமா பழைய படமா?
உன்னை திட்டிட்டு இருக்கையா? ஏய், யாரையா பாடிட்டு இருக்கா?
எதுல யாரு பாடினது இது? ஜானகியா லதா மங்கேஷ்காரா?
முகரைய பாரு நல்லா.
ஹலோ ஹலோ ஹலோ, அது பாட்டு பாடல.
முகரை பாருன்னு ஒரு பாட்டு வராதே, என்னது? ஆ
நீங்கள் லூசு முட்டை ஏ செவிட்டு சிரிக்க அப்படின்னு பேசுனீங்களா சிரிச்சுக்கிட்டு, அதுக்கு உங்களை பேசுது.
ஆமா. அப்ப உனக்கு காது கேக்குதா?
ஏன் அப்புறம் கேட்காது நினைச்சிட்டு இருக்கியா?
அப்புறம் எதுக்கு சம்மதம் இல்லாம சாப்பிட்டியா? உங்க அம்மா ஊருக்கு போயிச்சா, உங்க அப்பா ஊருக்கு போயிச்சா, அப்புறம் என்ன பைத்தியக்காரனாக்குறியா?
இல்ல, நீ எப்படி இருக்கன்னு சொல்லி கொஞ்சம்.
இது வேற, இதுக்கு மேல
நான் எப்படி இருக்கேன்னு என்னை நேருக்கு நேரா டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியதானே?
இல்லை இல்லை இல்லை, இதுக்கு மேல உங்களை நீங்க பைத்தியக்காரன் ஆகலையா நீங்க?
ஆ,
நான் பைத்தியமாகி பல வருஷம் ஆச்சு. நமக்கு தேவை சம்பார்த்தனை தான். உன்னை உச்சரிக்கிறேன்.
ஏ எச்சரிக்கிறேன்.
என்னது?
ரைட், ஓகே, டென் ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஏய், ஆ,
எச்சரிக்கிறேன். பொம்பளை பிள்ளையா சின்ன பிள்ளையா வேற இருக்க.
அப்புறம் ஏய்,
ஏரியா ஒரு மாதிரியான ஏரியா, முழுசா தப்பிச்சு போக முடியும். ஏ பின்லாம் சொல்லிடக்கூடாது.
என்ன ஏரியா?
இங்கிலீஷில் 27 எழுத்து இருக்கு.
ஆ,
முதல்ல ஏவிலேயே நிற்கிற, அடுத்து B C D E F H G H அதெல்லாம் வர வேணாமா?
அப்படிலாம் சொல்ல முடியாதியா?
பைத்தியம் பிடிச்ச பயவில்.
நீ வச்ச ஆளா நானு?
நான் வச்சனோ வைக்கலையோ அது முக்கியம் இல்லை.
ஆ ஆ,
யாரோ வச்சுட்டு போறாங்க, நமக்கு அது கிடையாது.
ஏய்,
ஆமா,
இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லை.
தூங்குடா பெரிய தம்பி.
சின்ன தம்பி
அது எங்களுக்கு எங்க நாங்க பாடினா அப்படி, நீங்க பாடும்போது அப்படி பாடக்கூடாது.
பாட்டில் அப்படித்தானே அவரே பெரிய. ரைட், ஓகே. நீங்க தான் மருமையான பெரிய தம்பிங்கிறீங்க. உங்க மாமியா ஒருத்தர் என்ன பண்ண சொல்றீங்க?
என் மாமியா மதிக்கவே மாட்டேங்குது, நானும் தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
உனக்கு ஒன்று சொல்றேன் கேட்டுக்க.
என்னது?
பொம்பளை பிள்ளையா அடக்க ஒடுக்கமா லட்சணமா நடந்துக்க.
ஆமா, நீ முதல்ல அடக்க உடக்கமா லட்சணமா நடந்துக்க.
ஏய்,
பொம்பளை பிள்ளை, அதுவும் சின்ன பிள்ளைன்னு தெரியுதுல, ஓ இஷ்டம் இருக்கு பேசுற. என்ன நீ வச்ச ஆளா நானு?
சின்ன பிள்ளை தெரியுதுல, சின்ன பிள்ளையா லட்சணமா நடக்கிறையா?
ஏ, நீ எப்படி பேசுனியா?
வாய் கிளி கிளிய பேசுற.
ஒரு ஏ இரியா, நீ பேசுனதுக்கு அப்புறம் நான் பேசுனேன். யார வந்தாலும் கேட்கலாமா?
கேளு, நான் என்ன உன்னை பேசுறேன்?
ஆ கேளு. நீ நான் என்ன உன்னை பேசுனேன்?
உன்னை தப்பா பேசுறேனா?
நான் உன்னை தப்பா பேசுனேனா?
நான் பைனான்ஸ் சம்பந்தமா வண்டி சம்பந்தமா பேசுனேன், உன் குண்டி சம்பந்தமா பேசிட்டு இருக்கேன்.
நான் அது மாதிரிதான் யாரும் அப்படிதான் பேசுவேன்.
வேண்டாம், டென்ஷன் ஆயிருவேன்.
வேண்டாம். ஏய், ஆறுகிட்ட என்னையா
என்ன உச்சந்தல்ல கொடுத்தனா தலை வகுத்துக்குள்ளவே வெளியே வந்து
ஏறிட்டு மிதிச்சுனாக்கா நாறிக்கிட்டு போயிருவேன்.
இவங்க ஏறி மிதிக்கிறாங்களா?
ஆமா.
நான் மேல குப்புறப்படுத்தினாக்கா ரோடு ரோலர்ல சிக்குன்னு அனாச்சி பழம் மாதிரி ஆகி போயிருவேன்.
ஆ, பாப்போமா?
உனக்கெல்லாம் எவ்வளவு தைரியம் இருந்தா, ஆளு சத்து எவ்வளவு கரு.
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா, என்ன?
ஆம்பளை பயலுக்கு மதிப்பு கொடு பழகிக்க.
பொம்பளை பிள்ளைக்கு நீ முதல்ல மடிப்பு கொடு.
என்ன உனக்கு சூடம் பொறுத்து மணி எடுத்து கிணி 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 கிணின்னு அடிக்கணுமா?
நான் என்ன உனக்கு மணி ஆட்டல சொல்லியா?
மணி நீ என்னை மணி ஆட்டலாம், ஏன்னா மணி இருக்கு.
அந்த வேலைக்கு நான் வரல.
உன்கிட்ட மணி இருக்கா?
ஏன்?
தாரு ஒண்ணு தெரிஞ்சுக்க.
இருந்தா என்னையா பண்ண போற?
அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் ஆணுக்கு ஒரு சட்டம், பெண்ணுக்கு ஒரு சட்டம்.
ஆமா.
ஆணுக்கு பெண் சமம்னு வாய்களையே பேசலாம்.
ஆ?
வாழ்க்கைக்கு சரியா வருமா?
ஏன்?
ஆம்பளை சமமா செஞ்சிட முடியுமா?
செய்ய முடியுமே.
<laughs> பைத்தியம் நம்பாத.
ஆ?
இந்த வார்த்தை யார் சொன்னாலும் நம்பாத.
ஏன்?
மாட்டிக்கிருவேன்.
ஏயா?
ஆம்பளை செய்யறத பொம்பளை எந்த காலத்துலயும் செய்ய முடியாது.
பொம்பளை செய்யறது ஆம்பளை எந்த காலத்துலயும் செய்ய முடியாது.
இங்க நீங்க விண்வெளிக்கு கூட போகலாம், அதுல எல்லாம் தப்பு இல்ல.
என்ன? ஆ. சரி.
விண்வெளியில கால் வச்சுட்டீங்க, நாங்க ஒத்துக்கிறோம்.
ம். ஆ.
ஆனா உங்களுக்கு முன்னாடி ஆம்பளை கால் வச்சுட்டேன், அது வேற பிரச்சனை.
அப்புறம்
ஆனா எங்க கால் வச்சாலும் நான் செய்யறதை செய்ய முடியாது.
என்ன செய்ய முடியாது?
மேடையில சொல்லி மாட்டிக்கிருவேன்.
செய்வையா?
செஞ்சிருவியா?
செஞ்சிருவேன்.
ரைட்டா. டே மோகன்தாஸ், நீ தான்டா சாட்சி. இந்த புள்ள நான் செய்யறதை செய்யறேன். சாட்சி செய்ய வேணாம்டா பாவத்தை. ஆளை கொல்ல. டேய் வெட்டியா நம்ம ரெண்டு பேரும் போக்சோ சட்டத்துல உள்ள போயிடுவாங்க.
ஏய்.
பாலியல் பலாத்காரம் நம்மளை கொண்டு உள்ள வச்சிருவாங்க. ஞாபகத்தில் வச்சுக்க. ஏதோ வகுத்து பொழப்புக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த மரியாதையோட இருந்துக்க. நான் செய்யற செய்யறோம் இல்ல.
ஆமா.
நான் ஒரு ஆண் சிங்கம்.
நாங்க பெண் சிங்கம்.
ஐயோ குட்டி சிங்கம்.
ஆமாயா.
நீ பெண் சிங்கம் இல்ல, சிங்கத்தோட குட்டி.
ஆ பரவாயில்ல.
பரவாயில்லைங்கிறியா? நான் செய்யற செய்வியா?
ஆமா. ஆ?
நான் நினைச்சேன்னா எனக்கு ஒரு முழம் தெரியுமா?
ஆ. என்னது?
ஒரு முழம் துணி, கோமண துணி இருந்தா போதும்.
துணி, ஆ.
அதுல கோமணம் கட்டி தண்டீஸ்வரர் ஐயனார 30 ரவுண்ட் அடிச்சு கோமணம் கட்டி வருவேன்.
சரி.
உன்னால கோமணம் கட்டி வர முடியுமா?
நீ கோமணத்தை கட்டிட்டு வந்த நான் அவுத்து போட்டு வந்தா எனக்கு என்ன? நீ பண்றதை நான் பண்ணுவேன், எனக்கு என்ன தேனவா?
அப்புறம் எதுக்கு சொன்ன?
ஏன் நாங்க செய்யறது ஒன்னால செய்ய முடியாது நான் சொல்றேன்.
நீ செய்யறதை செய்வேன்னு சொன்னில. மற்ற பொம்பளையால செய்ய முடியாதும்மா, நீ செய்யலாம்.
என்னத்த? ஏன்?
உனக்கு ஒரு முழ துணி வேண்டாம், உனக்கு ஒரு கர்ச்சீப் இருந்தா போதும்.
ஏய்! ஏயா
அதை கட்டியே நீ தண்டீஸ்வரர் ஐயனாரை சுத்தி வரலாம். ஐயனார் மனம் குளிர்வார் தெரியுமா?
அப்படிங்கிறியா?
அப்ப நீ செய்யறது நான் என்ன செய்யணும் சொல்லு?
நான் நானும் சொல்ல மாட்டேன்.
சரி, பொம்பளை ஆள் தான்.
பெண்கள் செய்யற ஒண்ணு உங்களால செய்ய முடியாது.
சரி, இங்க நீ நானும் தான் பேச்சு. அப்படி என்ன செஞ்சு விடுவ?
அப்படியா? அப்படி வர்றியா?
ஆ, பொம்பளை செய்யறது சரி, பொம்பளை செய்யறதே வச்சுக்கோமே.
10 மாசம் சுமந்து ஒரு பிள்ளைய பெத்து எடுத்துருவோம். நீ எடுப்பியா?
போச்சா? மாட்டிக்கிட்டியா?
இது ஒரு பேச்சுன்னு
இல்ல இல்ல மாட்டிக்கிட்டியாப்பா?
நீ எடுப்பியா? அத சொல்லியா?
நாக்க புடுங்குற மாதிரி கேட்டுச்சு பாட்டியா?
புள்ள பெத்துருவேன், நாங்க பார்க்க முடியாது.
ஆமா. ஆமாயா.
இதையே காலகாலத்துக்கு சொல்லி எல்லாரும் ஏக்கிறீங்க.
எங்கட போய் நீ பிள்ளைய பெப்ப?
இன்னைக்கு நான் விட மாட்டேன், இன்னைக்கு நான் விட மாட்டேன்.
இந்தம்மா, நீ புள்ள பற்றுங்கிறியா?
புள்ள பெக்கிறேன்னு கேட்டீல, இந்த பார், நான் முடிவு பண்ணிட்டேன்.
முதல்ல வயசுக்கு வந்துட்டியா?
நான் புள்ள பெக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
எப்படி
இன்னைக்கு நான் பெக்கிறேன்.
ஏங்க
எப்படியா?
நீ எனக்கு புள்ள விடுவா.
எதுக்கு?
வா, என்னை புள்ள பெக்க சொன்னீல, எனக்கு புள்ள விடுவா.
பாப்பா, இந்த பாப்பா இல்லைன்னா எனக்கு கொடுமா.
வா.
அவர் புள்ள குடுன்னு என்ன தெரியுமா சொல்றாரு?
ஆமா,
அவரை மாசமாக்க சொல்றாரு.
நீங்க எல்லாரும் எனக்கு
என்னைய மாசமாக்கு, நான் புள்ள பக்கிறேன்.
எதுக்கு ஒன்னே மாசமாக்கணும்?
இல்ல நான் உன்னைய மாசமாக்குறேன், நீ புள்ளைய பத்துரு.
எனக்கு என்ன வந்திருக்கு?
ரெண்டுல ஏதோ ஒன்று நடக்கணும்.
உள்ள போக ரெடியா இருந்தா நான் எதுவும் பண்ண முடியாது.
எப்படி எப்படி?
கர்ப்பப்பை இருக்கா உனக்கு அப்படின்னு கேட்குது.
அண்ணே.
இங்கே நான் உன்னைய கெடுத்தாலும் நீ தான் புள்ள பக்கணும், நீ என்னைய கெடுத்தாலும் நீ தான் புள்ள பக்கணும்.
ஆ தெரியுதுல்ல.
தெரியுதா?
ஆ ஆ எந்த காலத்துலயும் அப்புறம்
தெரியுதுல்ல, நீ தெரிஞ்சுக்க. எந்த காலத்திலையும் ஆம்பளைக்கு பிரச்சனை இல்லை. 1000 குட்டிச்சவரை தாண்டினாலும் ஆம்பளை ஆம்பளை தான்.
ஆ அப்புறம் ஆ ஆ
ஆனால் பொம்பளை அப்படி இல்லை. கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ள.
எப்படி
கோடினா என்ன?
கோழினா என்ன?
புது துணி.
கோழி இல்லை, கோடினா புது துணி.
கோடியா? ஆமா
அது எப்போ வரைக்கும் புது துணி? ஒரு செலவு பண்ண வரைக்கும் தான்.
ஆமாங்க.
அப்புறம் பழைய துணி ஆயிரும்.
ஆமா.
நீ குமரிங்கிறது எது வரைக்கும் தெரியுமா?
எது வரைக்கும்?
ஒரு புள்ள பக்கம் வரைக்கும். ஒரு புள்ள பத்துட்டுனா அவனுக்கு கழட்டு முடியும்னு மூலையில் போட்டுருவாங்க.
ஆமா. ஏய்
ஆனால் ஆம்பளை அப்படி இல்லை. 80 வயசுலேயே நரச்ச மேசையை முறுக்கி விட்டு மணவர்களே மாப்பிள்ளையா உட்கார்ற தகுதி ஆம்பளைக்கு உண்டு.
ஆனா தகுதி இருக்கு. அந்த பிள்ளை மாதிரி இது பழைய துணி மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் எப்படி?
அது பேச்சு கிடையாது. அது அதுக்கப்புறம் டெஸ்ட் பார்க்க வேண்டியது. ஆனா உட்கார்ற தகுதி ஆம்பளைக்கு இருக்கு, பொம்பளைக்கு இருக்கா?
அப்படிங்கிறியா?
தெரிஞ்சுக்க பாப்பா. என்னைக்கு இருந்தாலும் ஆணுக்கு பெண் அடங்கி போறது தான் சட்டம்.
அப்படிங்கிறீங்களா?
உன்னை தெரிஞ்சுக்க.
என்ன?
ஒரு ஆம்பளை பையன் வீட்டுல இருந்து வெளியே போனான்னா பெத்தவங்க சொல்லுவாங்க, டேய் தம்பி ஊரு கட்டு கிடக்குடா, பார்த்து போ, எவன்ட்டி போய் வம்பிழுத்துக்கிட்டு வந்துடாத, அதான் சொல்லுவேன்.
ஆ என்னன்னு? ஆ ஆமா.
பொம்பளை பிள்ளை வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஆத்தா சொல்லுவா, அடியே காலம் கட்டு கிடக்குடி, எங்கேயும் போய் எவன்ட்டி வாயில வயிற்றுல வாங்கிட்டு வந்துடாத, பொம்பளை தான் வாயில வயிற்றுல வாங்கிட்டு வந்துடாதுன்னு சொல்லுவாளே தவிர ஆம்பளைய சொல்ல மாட்டா.
என்னன்னு? ஆ
அங்க நிக்கிறான் சிங்கம், தெரிஞ்சுக்க.
அப்படியா? ஆ அப்படிங்கிறியா?
சின்ன பயப்புல என்னடாப்பா அடப்பாண்ணா.
அடப்பா. ஆ ஏ என்னது?
சரி ஒன்று நான் கேட்குறேன், இந்த நாட்டு பழக்க வழக்கம் தெரியுமா உனக்கு?
நீங்க அந்த பிள்ளைகிட்ட கேட்குறேன் கேட்குறேங்கிற
நீ தமிழ்நாடா?
தமிழ்நாடு தாயா?
தமிழ்நாடுனா உனக்கு அந்த கலாச்சாரம் தெரிஞ்சிருக்கும். உன்னை சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா?
இல்லையே.
தமிழ்நாட்டு கலாச்சாரம் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்கல்ல.
ஆ தெரியும்.
தமிழர் பண்புன்னா தெரியும்ல? கேட்கற கரெக்டாக பதில் சொல்லுவியா?
சொல்லுங்க.
வயசுக்கு வந்துட்டியா?
சும்மா
ஏன்
அட ஏன் நம்ம வந்தா வந்தோம்னு சொல்லு.
இந்தாம்மா
வந்துட்டேங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இதில் போய் என்ன இருக்கு?
வயசுக்கு வந்துட்டியான்னு கேட்டால் என்ன
வந்தா வந்தேன், வரலன்னா வரல.
வந்துட்டேன். ஆமாங்க வந்துட்டேங்க.
அப்போ வயசுக்கு வந்துட்டேன். அப்போ உனக்கு அந்த மேட்டர் தெரிஞ்சிருக்கும்.
என்ன மேட்ரா?
என்னது
ஏங்க வயசுக்கு வந்தோடனே மேட்ரு தெரியுமாங்க?
குச்சி கட்டினா அது இல்லைப்பா, விஷயம் தெரிஞ்சிருக்கும்னே.
ஆ சரி சரி.
குச்சி கட்டினாங்களா?
கட்டினாங்க.
ரைட். உள்ளே விட்டாங்களா?
எதுக்குள்ளங்க?
ஹலோ
எதுக்குள்ளையா?
குச்சுக்குள்ளையா?
குச்சுக்குள்ளே விடாம இப்போ நான் நல்லா அப்புறம் நான் அப்புறம்
இந்த கூட்டுக்குள்ளேயே விடாங்காட்டி நீ இங்க ஏங்க?
என்ன பேச்சு பேச உள்ள விட்டாங்க.
விட்டாங்கங்க விட்டாங்க.
உள்ள விட்டுருந்தாங்கன்னா உனக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த மேட்ரு தெரிஞ்சிருக்கும்.
என்னதுங்க?
ஹலோ கடைசியில் மேட்ரு மேட்ருன்னே சொல்றீங்களேக்கா, அது என்ன மேட்ருன்னே தெரிய மாட்டேங்குது.
உன்னை குடிச்சுக்குள்ள விட்டாங்க. அது என்ன மேட்ருன்னு சொல்றேன்.
சொல்கிறேன்.
குச்சிக்குள்ள விட்டாங்கல்ல, ஜாமான் போட்டாங்களா?
விட்டாங்க.
ஹலோ என்னங்க மொட்டை மொட்டையா ஜாமான் போட்டாங்களா?
என்ன ஜாமாங்க?
ஏம்மா வேலை இல்லைம்மா.
என்னடா இளவு, நான் எது
ஆமாம் பித்தளை ஜாமான் சில்வர் ஜாமான்
தூரம் இல்லாம.
ஆஹா, அது சீர், அது சீர் ஜாமான், அது இல்லை.
அந்த மாதிரி சீரு.
அப்புறம் ஆ என்ன ஜாமான்?
குடிசைக்கு வாசல்ல 3 ஜாமான் போடுவேன். ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கற்கருவா.
ஆ ம் போட்டாங்க.
போட்டாங்களா?
ஆமாங்க.
போட்டாங்கடா.
அப்புறம் போட்டிருக்காங்க தெரியாம இருக்குமா? இது மூணு எதுக்கு போடுறாங்க சொல்லு பாப்போம்.
போட்டாங்க. எதுக்கு போட்டாங்க? எனக்கெல்லாம் சொன்னது வேற சொல்லி போட்டாங்களே.
என்ன சொன்னாங்கடா?
நீங்க சொல்லுங்க, எதுக்கு
காத்து கருப்பு.
இல்ல உனக்கு என்ன சொன்னாங்கன்னு சொல்ல, நான் சொல்றேன்.
போட்டிருப்பாங்க?
இல்ல காத்து கருப்பு அந்த பண்ண காத்து கருப்பு.
எதுக்கு பேய் விசாதா?
ஆமா. ஆ ஆ
நான் உன்னை கேட்குறேன், இந்த வயசுக்கு வந்த பிள்ளையா தேடி பார்த்தா பேய் விசாது பிடிக்குமா?
அந்த ரத்த கவுளுக்கு
மற்ற பிள்ளையெல்லாம் பிடிக்காதா?
பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும் தான்.
பைத்தியம், அது யாரோ தெரியாம சொன்னது.
யார பத்தியா பைத்தியம்ன்ற?
அது செல்லமா சொல்றது. பைத்தியம்னா செல்லமா சொல்றது.
ஆ
இப்போ உனக்கு இன்னைக்கு அது எதுக்கு போடுறாங்கன்னு சொல்லித்தரேன்.
எதுக்கு?
நீ இதை தெரிஞ்சுக்கிட்டு கல்வெட்டில் செதுக்கி தஞ்சாவூர் கோயில் ஓடு வச்சுட்டு அங்கே அடியில் உட்காந்துக்க.
சொல்லுங்க. சரிங்க. ஆ அப்புறம் எதுக்கு?
வரும் வரும் சந்ததியெல்லாம் உன்னை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
ஆனா மண்ணுல இன்னுல உட்காந்துடாத.
இந்த உலக்கை ஏன் போடுறாங்க தெரியுமா?
ஆ எதுக்கு போடுறாங்க?
நீ குடிசைக்குள்ளேருந்து வெளியில் வரும்போது அந்த உலக்கை அப்படி தாண்டி தான் வரணும்.
ஆ
இப்படி இப்போ தாண்டுற, இப்படி தாண்ட, அப்படி தாண்ட, அப்படி நின்னுக்க.
ஆ
இப்போ ரெண்டு காலுக்கு நடுவே உலக்கை கிடக்குது
ஆமா,
எது
அப்படின்னு நினச்சிக்க.
அப்படி நினைச்சுக்கணுமா?
கிடக்கு.
சரிங்க.
அப்படி நின்றுக்கிட்டு கீழே குனிஞ்சு பார்க்கணும்.
எத
ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம்.
என்னது?
உலக்கை பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சு.
அப்படியா?
மாவடிக்கணும், கம்பிடிக்கணும், நெல்லு குத்தணும், நம்ம பெரிய பிள்ளை ஆயிட்டோம் அப்படின்னு காட்டத்தான் அந்த
இதுக்கு அர்த்தம் இதுதானா? ஆ
ஓ,
உலக்கை.
இதுக்கு அர்த்தம் இதுதானா?
அதுக்கான தகுதி வந்துருச்சு.
ஆனா என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க?
விளக்கமாறு ஏன் போடுறான் தெரியுமா?
எதுக்கு
இதுதான் முக்கியமான பாயிண்ட்.
அப்படியே
எதுக்கு?
இந்த உலக்கையை தவிர வேற உலக்கையை தேடினீன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
யாரையா கேக்குற? சொல்லுவாங்களா?
உனக்கு இல்ல, கருக்கருவா போடுறானுங்க.
சரிங்க. எதுக்கு
இதையும் மீறி கண்ணை கட்டிட்டு வேற உலக்கையை தேடலாம்னு நினைச்சேன்னா உன் புருஷன் கற்கருவால உன்னை குறை குறைன்னு அறுத்து போடுவாண்டி.
நினைச்சேனா? யார?
யாரையோ
அப்படியா? பொதுவா
இந்தம்மா இந்தம்மா, புருஷன் தான் இருக்கணுங்கிறதுல புருஷன் வேற எங்கேயாச்சும் வேற வேற உரலுக்கு போயிட்டாலும் கொர கொரன்னு அறுக்கலாம்.
அதை தெரிஞ்சுக்கத்தா. அப்படி சொல்லி கொடுக்காதயா, போய் சொல்லி கொடுத்து கெடுக்க பார்க்குறியா அந்த பிள்ளைய?
சொல்லுங்க. ஏயா உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
இதெல்லாம் தமிழருடைய பண்பு. அது சரி, நீங்களும் செய்யலாம், அதனால தப்பு இல்லை.
அப்படி சொல்லுங்க.
சட்டம் ரெண்டு பேருக்கும் தான், ஆணுக்கு ஒன்று தான், பெண்ணுக்கு ஒன்று தான்.
ஆ
இருந்தாலும் நீ சின்ன பிள்ளையா இருக்க, உன்னை நான் பாராட்டுறேன்.
சரிங்க. ஆ இருங்க சாக்குற, என்ன மேல கை வைக்கிறீங்களா?
ஆமாம், ஏன் அப்போ கீழே வைக்கவா?
ஏய்
நீ தான் ஏன் மேலே வைக்கிறேங்கிற, அப்புறம் கீழே வைக்கிறான்னு எங்கிட்டு தான் வைக்கிறேன் நான்.
அப்படிலாம் வைக்க கூடாதுங்க, தொடவே கூடாது.
தொடவே கூடாதா? அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம தான் இருந்த, அசந்துட்டியோ எப்பன்னே தெரியலையா?
எப்பயா? ஐயோ எப்ப?
ஐயோ ஐயோ, அப்போ மூடு இருந்திருக்க அன்னைக்கு, இன்னைக்கு மூடு இல்லை,
ஹலோ, இந்தாங்க, இப்பதான் தெரியும்.
மூடு உண்டாக்குறேன். டெல்மி, எடுத்து சொல்லுங்க.
நவபழம் நவபழம், இது கண்ண கருத்த பழம், இது தேனாட்டோ இனிக்கு பழம்,
இது கண்ண கருத்த பலம், இது நேரத்தை இடிக்கும் பலம்,
எல்லாரும் வாங்கு பழம், இது எனக்கு பிறந்த பழம்,
ஆ
இது எல்லாரும் வாக்கு பலம், இது வழக்குன்னு வளர்ந்த பலம்.
பழ பழ
எத்தனையோ பேருக்கிட்ட நம்ம பாத்தியா?
எடுத்து போட்ட வண்டியா மண்டைக்கு வண்டியா கைக்கு அடக்கமா
புடிச்சு பார்க்க மாட்டோமா?
ஆவா, உண்மையிலேயே உன்னை பாராட்டுறேன்.
என்னங்க?
புதுமையாக செய்ய நினைச்சிருக்கவாரு.
ஆ
எல்லாருமே நவாப்பழம் வைக்க மாட்டாங்க, இழந்த பழம் தான் விற்றுருக்காங்க.
இல்லைன்னா மாம்பழம் சொல்லுவாங்க.
இன்னைக்கு தான் நவாப்பழம் மாம்பழம் வைப்பாங்க, இழந்த பழம் வைப்பாங்க, இங்கே இளநீ கூட வைப்பாங்க.
ஆ ஆ
ஆமாங்க.
இதில் என்ன தெரியுமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாட்டு வச்சுருப்பேன் நான்.
என்ன என்ன பாட்டு?
ஆ
இழந்த பழம் விற்றாங்கன்னா, இழந்த பழம் விற்க வந்து அம்மா போய் இழந்த பழம் தரையா சும்மா அப்படி கேட்பேன்.
ஆ
மாம்பழம் விற்றாங்கன்னா, மாம்பழம் விற்க வந்து அம்மா
ஓ மாம்பழத்தை தரியா சும்மா.
அப்படிமே அவ சும்மா ஆறு கொடுப்பா.
எப்படிதான் சும்மா தருவாங்களோ? மாட்டாங்க.
10 ரூபா கூட செலவு பண்ணாமல் ஒரு பொம்பளை வருவாளா?
ஏங்க சரி, இது சட்டை.
இது தெரியாம தான் இந்த இழிச்சா பையன் ஒரு டீ வாங்கி தர மாட்டேன்.
ஹலோ, இந்தெல்லாம் சட்டை. அட ஒரு சப்போட்டா பழம் விற்கிது.
அப்படித்தான் ஒரு புள்ள அன்னைக்கு கேட்டுப்பிடிச்சு, சப்போட்டா பழம் வைக்கிறேன்ருச்சு.
என்ன? ஆ ஆ
இது தாளத்தோட பாடணுமே, டக்குன்னு மூளைக்கு வேலை கொடுத்து அடிச்சேன் பார்த்துக்க.
யார் என்ன?
சப்போட்டா வைக்க வந்த அம்மா உன்னை சப்பாட்டி விட மாட்டேன் சும்மா.
யாரு?
என்ன
சைனீஸ் முறைப்படி ஆட ஆரம்பிப்போம், வணக்கம் சொல்லி ஆரம்பிச்சான். இப்படியே போயிட்டே இருந்தேன்னா நான் பாத யாத்திரை அவரவா? ஒரு இடத்துல நில்லு அப்படியே. அப்படியே இல்லை, வெரி குட். ஆஹா, அப்படி போகக்கூடாது. இது பொசிஷன் நின்று கரெக்டாக நான் ஃப்ரண்ட் வரும்போது நீ ஃப்ரண்ட் வரணும், நான் பேக் போகும்போது நீ பேக் போகணும்.
ஏமா தெரிஞ்சுக்க, பின்னாடி இங்க பின்னாடி நீ சிரமப்பட மாட்டேன்.
ஆ, அனுபவசாலி. இங்கே பாரு, நான் அனுபவசாலி. உனக்கு இன்னைக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டா பின்னாடி உனக்கு எந்த சந்தேகமும் இல்லாமல்.
கலகலன்னு வேற இருக்கேன் வாழ்க்கை.
Come on come on come on. ஆஹா,
ஐயா பயப்படாத, மோத மோத அப்படித்தாம்மா இருக்கேன்.
போ போ சரியாக்கிறேன். நான் சொல்றேன் கேளு. இது ஒரு ஸ்டெப்புடா.
பின் உதாரு நீ தெரிஞ்சுக்க. ஆ சொல்ல.
ஆ, அப்பா சொல்றாருல.
ரிவர்ஸ் ரிவர்ஸ். இங்கே டிரைவிங் ஸ்கூல்லேயே ஃப்ரண்ட் ஃபர்ஸ்ட் கியரு ரிவர்ஸ் கியரும் போட்டா தான் லைசன்ஸ் கொடுப்பேன்.
முன்னாடி மட்டும் ஓட்டுனா கொடுக்க மாட்டா.
பழகித்தாரு பழகி, சும்மா வாடா, பயப்படாத. கமான், சும்மா வாடா. அதே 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 அப்படிதான். முத முத கூச்சமாக இருக்க, இன்னும் கொஞ்சம்.
ஹலோ ஹலோ, எங்க மைக்கில் பேசுங்க.
உங்க முகத்தை பார்த்தேன்.
முகத்தை பார்க்குற மாதிரி இல்லை.
பரிமளம் பரிமளம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
புராணத்தில் மச்சகந்திய
ஆ
தண்ணி என்ன?
ஒரு முனிவர் கோட்டு கொண்டு போய் பரிமள கந்தியா
கூட்டி கொண்டு போய்
வயசுக்கு வராத பிள்ளைய வயசுக்கு வர வச்சு
மாத்தினார். படகு ஓட்டிகிட்டு இருந்த பிள்ளை, அது வயசுக்கு வராத பிள்ளை.
ஆ சரி,
அந்த பிள்ளை படகுல இந்த சாமியார் ஏறி போகிறார். அக்கறைக்கு கொண்டு போய் இறக்கி விடணும்.
எங்க? ஆ
போகும்போது மேலே நிலவை பார்க்குறாரு, பொழுதை பார்க்குறாரு. இந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்தா அது அறிவுள்ள பிள்ளையா பிறக்கும்னு சொல்லி, நீ எனக்கு ஒத்துழைக்கிறியாம்மான்னு கேட்குறார்.
ஆ
நான் வயசுக்கு வராத பிள்ளை சாமின்னு சொல்கிறா.
ஆ
உடனே சாமியார் தன் சக்தியால் அவளை உடனடியாக வயசுக்கு வர வச்சார்.
வச்சு
உடனே அவளோட சேர்றார். ஒரு குழந்தையும் பிறக்குது.
ஆ
பிறந்த உடனே மறுபடியும் அந்த பிள்ளையை பழைய நிலைமைக்கு ஆக்கிட்டார். கிழிஞ்சதுனையும் மறுபடியும் தைக்கிறது இல்லையா, அந்த மாதிரி.
இப்போ எதுக்கு அதை சொல்றீங்க?
அது மாதிரி உன்னை சின்ன பிள்ளைய பெரிய பிள்ளைய ஆக்கி, உன்னை அனுபவசாலி ஆக்கி, உன்னை திறமையான ஆளாக்கி கொண்டு வர்றது ஏன் பொறுப்பு.
ஆ சின்ன பிள்ளைய ஆக்கி ஆ அப்படி ஆ சரிங்க, கேளுங்க,
நான் ஒன்று உங்கள்கிட்ட கேட்கட்டா? கேட்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
தாராளமா கேளுங்க,
என் மனசாட்சிக்கே அது கேட்கறதுக்கு சங்கடமாக தான் இருக்குது.
கேளுங்க, பாத்துக்கலாம்.
இருந்தாலும்
அப்படி சொல்லக்கூடாது. கேளுங்க, கேட்கணும் முடிவாயிருச்சு.
நான் உன்னை ஓப்பனாக ஒரு வார்த்தை, இல்லை டூ மச்சு த்ரீ மச்சு, அவர் ஓப்பனாக ஒரு வார்த்தை கேட்கணும். சரி விடுங்க, நான் கேட்கறது பிடிக்கலைனாலும்
எதுக்கு என் மாமியார்ட்ட கேட்டுக்குங்க,
ஆ
நீங்கள் என்னை ஓப்பனாக ஒரு வார்த்தை கேட்குறீங்களா?
அது பிரச்சனை இல்லை.
என்னன்னு கேட்க?
இல்லை இல்லை,
நீங்களும் கூச்சப்படுறீங்க.
அந்த பிள்ளையும் பச்சை பிள்ளை இல்லை.
நானும் உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
டேமேஜ்
சாரி சாரி, இல்லை இல்லை, மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்க வந்தேன், டன்
உன்னை மண்டையை பொழப்பேன். ஒரு மனசாட்சி இல்லாமல் என்ன பேச்சு பேசுகிறேன்?
மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேக்குறீங்களா?
ஸ்லிப் ஆயிடுச்சு. ஆமாம்.
இல்லைங்க.
டேமேஜ் ஆயிடுச்சா, உடஞ்சிருச்சான்ட்டு.
தண்டீஸ்வரா, உன் கருணையே கருணடா. நல்ல பீஸா கொண்டு வந்து உன் வாசல் எனக்கு ஒப்படைச்சிருக்கேன்.
ஆ
இதுக்கு நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை,
கல்யாணம் ஆகலையா? சத்தியமா கல்யாணம் ஆகல.
ஆயிட்டா
சத்தியமாக ஆகலை.
என் தண்டீஸ்வரருடைய சக்தியை பார்த்தீங்களா?
என்ன மாப்பிள்ள?
எவ்வளோ பெரிய மகிமை.
ஆமா, ஏன்?
உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, இந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு இந்த கல்யாணம் ஆகலை.
ஆமா, உன்னை நான் கேட்கல, கேட்டனா?
என்ன நாங்கள் உங்களை கேட்டோமா? நீ சொன்னீங்கல்ல.
நீங்க என்னைய விரும்புறீங்களா?
எது
உங்க காதுல சொல்லுங்க, அதுக்கப்புறமா நான் சொல்றேன்.
காதுல சொல்லவா? காதல்.
ஆமா,
ஐ, நான் உன்னைய மனசார விரும்புறேன்.
என்னையவா
நீ மட்டும் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டீன்னா உன்னைய ராணி மாதிரி வச்சு பார்த்துக்கிருவேன்.
பண்ணிக்கிட்டேனா
ஏங்க ஹலோ, ஏன் ஒரு ராஜாத்தி மாதிரி வச்சு பார்த்துக்கேன்னு சொல்ல வேண்டியதானே?
ஆமாம். ஆ அப்பாயா, அதை நீங்கள் போய் பார்த்து, அடே மகாராணி மாதிரி வச்சு பார்த்துக்கிறேன்னு சொல்ல வரேன்.
ராணி மாதிரி பார்த்துக்கிறேங்கிறீங்களே, ஏன் ராசாத்தி மாதிரி வச்சுக்குவேன்.
அது வேண்டாம், அது தங்கச்சி வேணும் நமக்கு. உன்னை நான் எப்படியெல்லாம் என் மனசுக்கு நினச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படி எல்லாம்?
எப்படியெல்லாம்
என் கட்டி கரும்பே,
ஆ
கருவாட்டு
என் கருவாட்டி எலும்பே, என் இச்சைக்கு வந்த என் பச்சை மிளகாயே, என் பசியை தீர்க்க வந்த என் பழைய சொத்து பானையே, உன்னுடைய மண்டைக்கும் உன்னுடைய தொண்டைக்கும் உன்னுடைய
காண துடி. இது ஓகே. எது அப்படி சொல்லாதீங்க. அடடா, புடவை வைக்கும், புடவை வைக்கும், உனக்கு உனக்கு புடைய வைக்கும்.
புடவைக்கும் எவ்வளவு அழகாக நீ இருக்கிறாய் தெரியுமா? உன்னை நான் மனசார விரும்புகிறேன்.
அப்படியா?
எப்படி சொல்லட்டுமா? ஆப்பக்கடை ஆப்பக்கடை. ஹலோ. ஆப்பக்கடை அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி, உறங்கிட்டு உறங்கிட்டு பொன்னாத்தா ஓ கூடையிலே இருக்கிறது என்னாத்தா.
ஆப்பக்கட அந்த கிளி அடிபடும் அந்த கிளி
அடி உறங்கிட்டு உறங்கிட்டு பொன்னாத்தா,
ஓ கூடையிலே இருக்கிறது என்னத்தா.
ஏ உறங்கிட்டு உறங்கிட்டு ராசாவே
ரொம்ப ஓவரத்தான் பேசுறீங்க ரோஜாவே.
ரோசாவே. ஏ சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, தின்னாம பார்க்கையிலே ருசி மீறுது,
சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, தின்னாம பார்த்தாலும் ருசி ஏறுது.
சட்டியில் குறையாமல் இருக்குதையா, ஆப்பையில் நீயாக எடுத்துக்கையா, ஆக்கி வச்ச சோறு பாக்கி வச்சதார் தின்ன தின்ன தீரவில்லை இன்னும் கொஞ்சம் வேணும்படி
ஆப்பக்கடை அண்ணன் கிளி
ஆடி வரும் அன்னைக்கு
ஓரங்கட்டு ஓரங்கட்டு பொன்னாத்தா.
ஓ குடையிலே இருக்கிறது என்னத்தா.
தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், தட்டாம நீ எந்தன் தோல் சேரணும்.
தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், ஐயா நீ எந்தல் தோல் சேரணும்.
பிடிக்குள் அடங்காத அடிக்கரும்பே,
பறிச்சா வலிக்காத கொடியரும்பே,
கெட்டி மேலத்தோடு பட்டு பாயப்போடு, கட்டில் சத்தம் கேட்டதுமே தொட்டில் சத்தம் கேட்கும் வெடி
ஆப்பக்கடை கிளி
அடி வரும் உனக்கு
ஓரங்கட்டு ஓரங்கட்டு பொன்னாத்தான்
ஓங்குடையிலே இருக்கிறது என் ஆத்தா.
தந்த நன தன்னை நன்ன தானானே தலதானே நல்லே தானே நல்லே நானானே தலதானே நல்லே நானே நல்லே நானானே தலதானே நல்லே நானே நல்லே நானானே.
பரிமளம், என் மனசுல இருக்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட கொட்டிட்டேன்.
சொல்லுங்க. அப்படியா?
உன் மனசுல எது இருந்தா கொட்டிரு.
இருக்குங்க.
இந்த அந்த பொண்ணாட
ஆனே டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கும் பரிமளா அவர்களுக்கு இங்கே கிராமத்தின் சார்பில் ஆடி எடுத்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
எனக்காக பொன்னாடை போத்திய அன்பு உள்ளங்களில் அனைவருக்கும் நன்றி நன்றி. அந்த வணக்கம் வணக்கம் பல வணக்கம். என்னோட காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
இதையே நீ சேலையாக கட்டிக்கலாம், உனக்கு பிரச்சனை இல்லை. வருஷத்துக்கு ஒரு சேலை எடுத்தா மூணா கழிச்சு தீபாவளி பொங்கல்.
இங்கே தண்டீஸ்வரர் கபடி குழு சார்பாக இங்கே பபுநாடு இருக்கும் அருமை ஐத்தான் RP Hariharan அவர்களுக்கு 51 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார்கள்.
நன்கொடை வழங்கிய அன்பு நெஞ்சங்களுக்கு என்னுடைய உளமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
நானே, நானே, தன்னானே, தானே, நானே, நானே, தன்னானே, தனநானே, நானே.
அப்படி போடுறா. இதானே தந்தனானே.
கோபக்கார மச்சானும் இல்ல, மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல, கோபக்கார மச்சானும் இல்ல,
கண்டிப்பா செய்ய மாட்டேன், கோபப்பட மாட்டேன்.
Very good.
மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோபக்காரன் ஆனா கோபக்காரன், இவர் கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
அப்புறம்
தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறு நடந்ததும் இல்ல.
போட மாட்டேன்.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, மச்சான் தாறுமாற நடந்ததும் இல்லை.
தண்ணி போட மாட்டேன். நடக்க மாட்டேன்.
தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார்.
தங்கமேன கூப்பிடவா.
தண்ணி போட்டு ஆனா தண்ணி
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என் புள்ள தாறுமாறா பேசவும் இல்லை.
போனேன்னு சொன்னதும் இல்ல, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்ல.
போடி. அப்படி சொல்ல மாட்டேன்.
போனேன்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
மாட்டேன்.
ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகியேன்னு கூப்பிடுவார். போனேன்னு என்ன போனேன்னு வெளியே போனேன்னு சொன்னதும் இல்ல.
இல்லை இல்லை
என் மச்சான் பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
இல்லை இல்லை.
தன்னநானே நானே தன்னானே தனநானே நானே.
தன்னே நானே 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 தானே நானே நானே நானே.